Hi friends, welcome to ashwinbharathivlog. அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த 2025 எல்லார் வாழ்க்கையிலும் ரொம்ப இனிமையாக அமையணும்னு நானுமே வந்து கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். 2024ல என்ன கஷ்டங்கள் நடந்தாலும் அதை தூக்கி தூரம் போட்டுட்டு நல்லதை மட்டும் நினச்சிக்கிட்டு இந்த 2025 வந்து வரவேற்போம். இந்த 2025ல நீங்கள் நினச்சது எல்லாமே நடக்கணும்னு நானுமே வேண்டிக்கிறேன். இந்த விளாக் வந்து பார்த்தீங்கன்னா sabarimala க்கு போகிறதுக்கு முன்னாடி வெள்ளிக்கிழமை சண்டே வந்து sabarimala க்கு போகிறாங்கன்னா வெள்ளிக்கிழமை போல் எடுத்த விளாக் தான். இந்த விளாகில் வந்து பார்த்தீங்கன்னா sabarimala க்கு கோவிலுக்கு போகிறதுமே அப்புறம் வெள்ளிக்கிழமை விளாக் இது ரெண்டுமே வந்து கலந்த மாதிரி வரும். அன்னைக்கு வெள்ளிக்கிழமைன்றதால காலையில் வந்து டைம் வந்து பார்த்தீங்கன்னா 4:30 மணிக்கு மேலே தான் ஆயிடுச்சு. நான் குளிச்சுட்டு வர டைம் வந்து பார்த்தீங்கன்னா 4:30 மணி கரெக்டாக. ஒரு சில நாளில் வந்து இதே டைம் தான் எந்திரிப்பேனா கிடையாது. என்னைக்காச்சும் ஒரு நாள் கொஞ்சம் தூங்கிடுவேன், இல்லைனா கொஞ்சம் முன்னாடி எழுந்திரிப்பேன். இந்த மாதிரி தான் நடக்கும். இந்த மார்கழி மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சரியாக வந்து கரெக்டாக நான் 4 மணிக்கு எந்திரிச்சிருவேன். என்னைக்காச்சும் ஒரு நாள் வந்து நல்லா வந்து தூங்கிடுவேன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் போர்ட்டிகோலாம் இப்போலாம் வந்து முன்னாடியே வந்து கழுவி விடுறதில்ல. காலைல எந்திரிச்சா தான் கழுவி விடுறதுனால அப்போ கழுவி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கோலம் போட ஆரம்பிப்பேன். எப்போவுமே வந்து நான் கோலம் போட வரேன்னா டெய்லியுமே இது நடக்கும். கரண்ட் வந்து கட் ஆகிடும். அதனால தான் ஒரு சில டைமில் வந்து கோலம் போடுறதே வந்து போட்டு ஓரளவுக்கு வந்து போட்டுருவோம். அதுக்கப்புறம் தான் கரண்ட் வரும். ஒரு சில டைம்ல வந்து இருட்டாக இருக்கிறப்ப வெயிட் பண்ணுவேன், கரண்ட் வரட்டும் அதுக்கப்புறம் போய் போடலான்ட்டு. கிட்டத்தட்ட லாங் வீடியோ போட்டே ஒரு 3 வாரம் ஆக போகுது. அது என்னதான் தெரியல, எங்களுக்கும் இந்த லாங் வீடியோவுக்கும் என்னதான் அவ்வளோ ஒரு ஏழாம் பொருத்தமாக இருக்கா என்னன்னு தெரியல. லாங் வீடியோ கிட்டே வந்து போக முடியல. ஷார்ட்ஸ்னால் வந்து அப்படியே பேசிட்டு கொஞ்சம் நேரத்தில் வந்து போட்டுடலாம். ஆனால் லாங் வீடியோ மட்டும் டைம் எடுக்குது, ரொம்ப நேரம் ஆகுறதுனால அது கிட்டே வந்து போக முடியல. இன்னைக்கு ஆங்கில புத்தாண்டு, இன்னைக்கு வருஷத்தோட மொதல் நாள். இன்னைக்கு கண்டிப்பாக லாங் வீடியோ போட்டே ஆகணும்னு சொல்லிட்டு அவருக்கு ஏகப்பட்ட வேலை இருக்குது, இருந்தாலும் பிடிச்சி உட்கார வச்சு இன்னைக்கு லாங் வீடியோ வந்து பேசிகிட்டு இருக்கோம். இந்த புது வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியம் வந்து கண்டிப்பாக கிடைக்கணும்னு ஃபஸ்ட்டு நான் வேண்டிக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த நியூ இயரில் வந்து நிறைய பேர் வந்து இதெல்லாம் வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில முடிவுலாம் எடுப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி வந்து நான் நிறைய வாட்டி நிறைய நினைப்பேன். ஆனால் வந்து ஃபாலோ பண்ணுறது கிடையாது. அதனால் வந்து அது எதுவும் நான் எடுக்கிறது கிடையாது. முக்கியமாக அந்த டைம் வந்து நினைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஹெல்த்தை வந்து பார்த்துக்கணும். கொஞ்சம் சாப்பாடாக இருக்கட்டும், எல்லாம் வந்து நம்மளை நம்ம கேர் பண்ணவே மாட்டேங்கிறோம். எதுவாக இருந்தாலும் நம்ம வீட்டு வேலையே செஞ்சுட்டு இருக்கோமா, எதுவுமே வந்து நம்ம பார்க்க மாட்டோம். தண்ணி கூட குடிக்கிறதுக்கு வந்து வேலையில வந்து தண்ணி கூட குடிக்க மாட்டோம். அந்த மாதிரி வந்து இருக்கக்கூடாது. நம்மளுக்கானது வந்து கண்டிப்பாக நம்ம செஞ்சுக்கணும் அப்படின்றது ஃபஸ்ட்டு மட்டும் நான் நினச்சிருக்கேன். சரி, எதை ஃபாலோ பண்ணுறோமோ இல்லையோ கண்டிப்பாக வந்து முக்கியமாக இந்த வருஷத்தில் இதை வந்து ஃபாலோ பண்ணணும். ஏன்னா நம்ம நல்லா இருந்தால் தான் மற்றவங்க நம்ம வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரையும் வந்து நம்ம பார்க்க முடியும் இல்லையா? அதை வந்து இது ஒரு ஒன்று தான் வந்து நான் வந்து இந்த வருஷம் கண்டிப்பாக வந்து செய்வேனா என்னன்னு தெரியல, எடுத்திருக்கேன் அந்த மாதிரி.
கோலம்லாம் வந்து கொஞ்சமா போட்டுட்டு, பிரம்ம முகூர்த்த விளக்கு போய் ஏத்திட்டு, அதுக்கப்புறம் வந்து வெளியில வந்துட்டேன். எப்பவுமே இந்த மார்கழி மாசத்துல வாசல்ல ஒரு விளக்கு ஏத்திட்டு, அதுக்கப்புறம் பூஜை ரூம்ல எப்பவும் போல 5 அகல் ஏத்துவோம் இல்லையா? அந்த மாரி ஏத்திருவேன். ஃபுல்லா நம்ம கோலம் போட்டு முடிச்சுட்டு, பூஜை ரூம்ல போய் விளக்கு ஏத்துறதுக்கு டைம் வந்து எனக்கு வந்து 6 மணிக்கு மேல தான் ஆகும். அதனால எப்பவுமே வந்து கோலம் போட ஸ்டார்ட் பண்ணிட்டு, அதுக்கப்புறம் போயிட்டு நான் உள்ள விளக்கு ஏத்திட்டு, வேலையெல்லாம் முடிச்சுட்டு, அதுக்கப்புறம் தான் வந்து கலர் குடுக்கிறதா இருக்கட்டும், மீதி வந்து கோலம் போட ஸ்டார்ட் பண்ணுவேன். இது வந்து நான் எப்பவுமே ஃபாலோ பண்றது தான். ஏன்னா நான் கோலம் போடுறது வந்து கலர் குடுக்குறதுக்குலாம் ரொம்ப டைம் ஆகுன்றதுனால, இந்த மாதிரி தான் எப்பவுமே நான் வந்து செய்யறது. என்னதான் கோலம் வந்து 4 மணிக்கு எந்திரிச்சு நல்லா மாஞ்சு மாஞ்சுன்னு வந்து கோலம் போட்டு கலர் குடுத்தாலுமே, கோலம் வந்து பார்த்தீங்கன்னா, பசங்க எந்திரிச்சு வந்து பார்க்கறதுக்குள்ளேயே வந்து கோலம் இருக்காது. இப்பவே வந்து நான் அந்த குட்டி நாய்ங்கலாம் இருக்கு இல்லையா? நான் கோலம் போடுறப்ப, கோலத்துக்கு நடுவுல வந்து கோலம் போடவே விட மாட்டாங்க. அவங்கள வந்து கோழி குஞ்ச போட்டு அமுக்குற மாரி, ஒரு கூடைய போட்டு மூடிட்டு, அதுக்கப்புறம் கோலம்லாம் போட்டுட்டு ஒரு 8 மணிக்கு மேல தான் அவங்கள வந்து திறந்து விடுவேன். அவங்கள திறந்து விட்டேன்னா, பெரிய நாயா இருக்கட்டும், எல்லா நாயும் வந்து கோலத்துல தான் படுப்பாங்க. சும்மா வீடியோ எடுக்கிற வரைக்கும் தான் மட்டும் தான் வந்து கோலம் இருக்கும். அதுக்கப்புறம் நீ என்ன கோலம் போட்டாலுமே அங்க கோலத்த வந்து பார்க்கவே முடியாது. ஒரு சில டைம்லாம், "அம்மா இன்னைக்கு நீ என்னம்மா கோலம் போட்ட? கோலமே காணோம்" அப்படின்னு சொல்லிட்டு பசங்களே கேட்பாங்க. இருப்பா நான் வீடியோ மட்டும் தான் எடுத்திருக்கேன். வீடியோல வந்து கோலத்த பார்த்துக்கோ அப்படின்னு வந்து சொல்லிடுவேன். ஒரு சிலர் ஒரு ஷார்ட்ஸ்ல வந்து காமிச்சேன் இல்லையா? கோலமே வந்து இல்ல பாரு அப்படின்ட்டு. ஏன் சிஸ்டர் உங்களுக்குலாம் கோவமே வராதா? நானா இருந்தா அடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதுங்களுக்கு என்ன தெரியும்? வாயில்லா ஜீவங்க. அதுக்கு ஒண்ணும் தெரியாது. அடிச்சாலுமே தெரிய போறது கிடையாது. சும்மா ஒரு பெரிய நாய் மட்டும் கூப்ட்டு சொல்லுவேன். இங்க வந்து கோலத்துல படுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றப்ப மட்டும் வால மட்டும் ஆட்டிக்கிட்டே ஒரு ஓரமா போவும். மத்தபடி அதே டைமு அந்த கோலத்துல வந்து படுத்துரும். அதுக்காக என்ன பண்ண முடியும்? ஒண்ணும் பண்ண போறது கிடையாது. இங்க ரோடா இருந்தாலும் நெறைய பேர் வந்து பார்ப்பாங்க. லாஸ்ட் வீடு இருந்தாலும் யாரும் அதிகமா பார்க்க போறதில்ல. சரி எங்கனா வந்து கழிச்சிட்டு போட்டோன்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு கோவம் வராது எனக்கு. அதனால சரின்னு விட்டுறது. அதான் நான் வீடியோ எடுத்துர்றேன் இல்லையா? நீங்க பார்க்குறீங்க இல்லையா? அது போதும் எனக்கு. அதனாலேயே வந்து அந்த ஒரு திருப்தி கிடைச்சிருது. எல்லாம் பார்க்குறாங்க அப்படின்ற மாரி. அதனால வந்து எனக்கு அந்த அளவுக்கு வந்து கோவம் வராது. YouTubeல வந்து கோலம் வீடியோ நெறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஆனா YouTubeல போறத விட பார்த்தீங்கன்னா, Instagramல வந்து கோலம் வந்து நல்லா வந்து போகுது. Instagramல வந்து நான் கோலம் வந்து அதிகமா கோலம் இல்ல, வீடியோவா போடுறது கிடையாது. சும்மா அதில வியூஸும் வந்து போகாது. ஆனா இப்ப மார்கழி மாசத்துல கோலம் போட்டதால, அதில என்னவோ YouTubeஅ விட Instagramல கோலம் வந்து நல்லா வந்து போகுது. YouTubeல எந்தெந்த கோலம்லாம் ரொம்ப கம்மியா போயிருக்கோ, அதில வந்து பார்த்தீங்கன்னா, நல்லா வந்து கோலம் நல்லா வியூஸ் போகுது. இன்ஸ்டாகிராம் நான் அதிகமா பார்க்கவும் மாட்டேன், யூஸ் பண்ணவும் மாட்டேன். இப்ப அதிகமா அதில வந்து கோலம் நம்ம வீடியோ வந்து போகுதுன்றனால சும்மா வந்து பார்ப்பேன். மத்தபடி இன்ஸ்டாகிராமே நான் வந்து போறது கிடையாது. ஆனா நெறைய பேர் வந்து YouTubeஅ விட இன்ஸ்டாகிராம் தான் நெறைய பேர் வந்து பார்க்குறாங்க போல இருக்கு. இப்பதான் எனக்கு தெரியுது. இப்ப நம்ம வீடியோக்குள்ள வந்துடலாம். இன்னைக்கு வந்து சாமி வந்து படைக்கிறதுனால பார்த்தீங்கன்னா, அதனால வந்து நான் சுக்கிரவாரம் வந்து ஒரு 2 வாரமா வந்து படைக்கிறதில்ல. ஏன்னா அவங்க வந்து சமையல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அவங்க தான் வந்து படைக்க போறாங்கன்றதுனால நான் சுக்கிரவாரம் வந்து படைக்கிறது கிடையாது. காலையில பிரம்ம முகூர்த்தத்துல விளக்கேத்துறேன்னா அதோட சரி. மத்தபடி வந்து சாமிலாம் மலைக்கு போயிட்டு வந்த பிறகு தான் நான் வந்து சுக்கிரவாரையில வந்து படைக்க ஆரம்பிக்கணும். ஒரேடியா காலையில வந்து பசங்களுக்கு லஞ்ச் வந்து செஞ்சு குடுத்து அனுப்பணும் இல்லையா? அதுக்காக அப்படியே சாமி படைக்கிறதுக்கு 2மே வந்து ஒண்ணா தான் வந்து செய்ய போறேன்றதுனால, இன்னைக்கு வந்து கிள்ளி போட்ட சாம்பார், அதுக்கப்புறம் மரவள்ளி கிழங்கு நேத்து வந்து கடையில வேலை செய்ற அக்கா வந்து அவங்க ஊர் கிழங்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து குடுத்து அனுப்பியிருந்தாங்க. வாங்கி குடுத்து அனுப்புனாங்க. சூப்பரா இருந்தது. எனக்கு மரவள்ளி கிழங்குனா ரொம்ப பிடிக்கும். நான் வந்து வீடியோல கூட சொல்லியிருக்கேன் இல்லையா? இன்னைக்கு கிள்ளி போட்ட சாம்பாருக்கு செட் ஆகாது. இருந்தாலுமே வந்து நல்லா பெப்பர்லாம் கொஞ்சம் தூக்கலா போட்டு செஞ்சா கொஞ்சம் காரசாரமா நல்லாருக்குமே அப்படின்றதுக்காக செஞ்சிருந்தேன். ஒரு 2 நாளுக்கு முன்னாடி ஒரு கமெண்ட் ஒண்ணு வந்தது. கிச்சன் டூர் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் போட்டேன் இல்லையா? ஒரு கிச்சன் டூர் தான் போட்டிருக்கேன். அந்த கமெண்ட் அந்த வீடியோவுக்கு நேத்து தான் ஒரு கமெண்ட் ஒண்ணு வந்தது. எல்லாம் சரி, எல்லாம் ஓகே. எல்லாமே நல்லா தான் இருக்கு. அது என்ன உப்பு ஜாடிக்கு பக்கத்துல மணி பிளான்ட்டு, எண்ணெய் ஜாடிக்கு பக்கத்துல ஒரு மணி பிளான்ட்டுன்னு வந்து சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதோ வந்து தலையில அடிச்சுக்கிற மாரி. பிளான்ட் வச்சிருக்குது கிச்சன்ல போய் செடி வச்சிருக்கிறது இதுல என்ன தப்புன்னு தெரியல. இப்பலாம் வந்து நெறைய பேரு நெறைய கிச்சன்ல வந்து செடி வச்சு அவ்ளோ அழகா இருக்கிறத நெறைய பேர் ரசிக்கிறாங்க. அது ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி குடுக்கும். அது அவங்களுக்கு தெரியலையா என்னான்னு தெரியல. அந்த மாரி பார்த்தது இல்லையா என்னான்னு தெரியல. அந்த கமெண்ட்ட பார்த்தோனே எனக்கு வந்து சிரிப்பு வந்துச்சு. எனக்கு வந்து செடி வந்து இது என்ன கம்மி. எனக்கு வந்து இன்னும் நெறைய வந்து மணி பிளான்ட் அங்கங்க வச்சுக்கணும். எனக்கு இடம் இல்லாதால ஏதோ ஒரு 2, 3 இடத்துல மட்டும் தான் வச்சிருக்கேன். இன்னும் எனக்கு நெறைய வச்சுக்கணும்னு ஆசை. இடம் பற்றாக்குறையால கொஞ்சமா தான் வச்சிருக்கேன். அந்த கமெண்ட்ட வந்து உங்க கூட ஷேர் பண்ணணும்னு நெனச்சேன். இன்னும் ஒரு சிலர் வந்து இன்னும் அப்படிதான் இருக்காங்க. கிச்சன்ல எதுக்கு செடி அப்படின்ற மாரி ஒரு சிலர் அப்படிதான் இருக்காங்க. கிச்சன்ல வந்து நீங்க கொஞ்சமா ஒரு கண்ணாடி பாட்டில்ல கூட மணி பிளான்ட் வச்சு பாருங்களேன். அது நீங்க எப்ப பார்த்தாலும் நம்ம கிச்சன்ல தான் நம்ம அதிக நேரம் இருப்போம். அப்ப நம்ம ஏதாவது மனசு கொஞ்சம் இதா இருந்தாலும் அந்த செடிய பார்க்குறப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து நெறைய டைம் அது உணர்ந்திருக்கேன். அதுக்கப்புறம் இன்னைக்கு பால் கொஞ்சம் கம்மியா இருந்ததுன்னு சொல்லிட்டு இந்த நிவாரணம் குடுக்குறப்ப பார்த்தீங்கன்னா, அந்த அமுல் வந்து பால் பவுடர் வந்து குடுத்துருந்தாங்க. நான் அதிகமா வந்து பால் பவுடர்ல டீ போட்டு குடிச்சது கிடையாது. அன்னைக்கு சும்மா ட்ரை பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு பசங்க தான் வெறும் வாயில வந்து சாப்பிடுறாங்க. அன்னைக்கு சும்மா தண்ணி கொதிக்க வச்சு அது மாரி போட்டு பார்த்தேன். சூப்பரா இருந்தது. காப்பி தூள் போட்டு நல்லா போட்டு குடிக்கிறதுக்கு நல்லாவே இருந்தது. அதுக்கப்புறம் சமையல் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. கிள்ளி போட்ட சாம்பார் சாதம். அதுக்கப்புறம் வந்து இன்னைக்கு லஞ்ச் எல்லாம் செஞ்சுட்டேன். டிஃபன் மாவு இல்லாம கிரைண்டர் வேற ஓடலையாங்காட்டியும் கிரைண்டர் வந்து வீணா போச்சா அது என்னன்னு தெரியல. ஆனா கிரைண்டர் கிட்டே போவே இல்ல. அதனால மாவே இன்னும் அரைக்காம இருக்கேன். அதனால வந்து கோதுமை ரவை உப்புமா மாரி செஞ்சு குடுத்துட்டு, பசங்களாம் அனுப்பிட்டு, அதுக்கப்புறம் தான் வந்து நான் வீடு தொடச்சிட்டு, கிச்சன்லாம் வந்து நைட்டே எப்பவுமே வந்து தொடச்சி முடிச்சிருவேன். காலைல எழுந்திரிச்சு நம்ம டீ போடணும், சமைக்கணும் அப்படின்றதுக்காக. மத்தபடி பார்த்தீங்கன்னா, வீடு வந்து டெய்லியுமே வந்து தொடைப்பேன். அந்த வேலையுமே முடிச்சுட்டு, அதுக்கப்புறம் பழைய பூவெல்லாம் எடுத்துட்டு பூ வச்சு பூஜை பண்ண ரெடி பண்ண வேண்டியது தான். வெளியில போயிருக்காரு. வந்த உடனே ரெடி பண்ணி வச்சா அவர் பூஜை பண்ண ஸ்டார்ட் பண்ணுவாரு. இதுவரைக்கும் உங்ககிட்ட எந்த ஹெல்ப்புன்னு வந்து கேட்டது கிடையாது. இந்த டைம் வந்து எனக்காக ஒரு ஹெல்ப் பண்ணுங்க. இந்த பிள்ளையார் மனை வந்து நெறைய பேர் வந்து கேட்டிருக்கீங்க. இப்போ கூட ஒரு 2, 3 நாளைக்கு கூட இந்த பிள்ளையார் மனை எங்க வாங்குனீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் வந்து பண்ணியிருந்தீங்க. இந்த மாதிரி நெறைய பேர் வந்து கேட்குறீங்க இல்லையா? நான் அந்த பிள்ளையார் மனை வந்து ஒரு 4 மாசத்துக்கு முன்னாடி ஆவணி மாசம்னு நெனைக்கிறேன். ஒரு சிஸ்டர் வந்து கேட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி ஒரு வீடியோ வந்து போட்டிருப்பேன். அந்த சிஸ்டர் வந்து இந்த வீடியோ பார்ப்பாங்கன்னு தான் நெனைக்கிறேன். அத பார்த்தா கூட ஏதாவது என்ன நெனச்சா கூட நெனச்சா போறாங்க. வாங்கி வச்சு கிட்டத்தட்ட அவங்க கேட்டாங்க, என்னால முடிஞ்சது இங்க கிடைக்குது.
அப்படி சொல்லிட்டு தான் வாங்கி வச்சேன். அவங்க ஊர் சைட்லாம் கிடைக்கலன்னு சொல்லிட்டு வாங்கி வச்சு கிட்டத்தட்ட 4 மாசம் ஆகுது. இன்னமும் நான் வந்து என்னோட அவங்க அட்ரஸ் வந்து அனுப்பிட்டாங்க. நானும் என்னோட ஜிபே நம்பர்லாம் அனுப்பி விட்டேன். காசு போட்டு அந்த பிள்ளையார் மனை நான் வாங்கி வச்சத வாங்குறதுக்கு இன்னுமே வந்து வாங்கவே இல்ல. அந்த ஷார்ட்ஸ் கூட நான் போட்டிருப்பேன் பார்த்தீங்களா? வாங்கவே இல்ல இன்னமும். எனக்கும் இவருக்கும் வந்து சண்டை வருது. ஏன்னா நான் அப்பவே வந்து வாங்க போற டைம்ல, வேணாம் அப்புறம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொன்னாரு. இல்ல அவங்க கேட்கறாங்க இல்லையா, நம்ம வாங்கி குடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி வச்சதுக்கு இத்தன மாசம் ஆகுது. அந்த பிள்ளையார் மனை இன்னுமே வந்து அவங்க எனக்கு அனுப்புங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பவே இல்ல. இந்த வீடியோ வந்து கண்டிப்பா பார்ப்பாங்க தான் நினைக்கிறேன். நான் வந்து ஸ்டாண்டு வாங்கி வச்சுட்டு, வாங்கி வச்ச உடனே வாங்கி வச்சுட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றேன். இல்ல எங்க வீட்ல வந்து உடம்பு சரியில்ல, உடம்பு சரியில்ல, உடம்பு சரியில்லன்னு கிட்டத்தட்ட 3 மாசத்துக்கு அப்புறம் தான் ஃபோன் கூட எடுக்கிறது கிடையாது. மெசேஜ் பண்ணாலும் மெசேஜ் வந்து பார்க்கறது கிடையாது. இது எனக்கு தேவை தான் நினச்சிக்கிட்டேன். ஒரு ஒரு வாட்டி அந்த ஸ்டாண்டு வாங்கி வச்சு எத்தனை மாசமா கிடக்குது அப்படின்னு சொல்றப்பலாம் எனக்கே வந்து ஒரு மாதிரியா இருக்கு. உங்களுக்கு யாருக்காச்சும் இந்த பிள்ளையார் மனை வேணும்னா கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா, நான் அங்கேயே வந்து சொல்லியிருப்பேன். அந்த அந்த ஷார்ட்ஸ்லேயே வந்து சொல்லியிருப்பேன். ரூ. 1200 அந்த ஸ்டாண்டு. நான் வந்து கொரியர் பண்றதுக்கு ஒரு ரூ. 100, ரூ. 1300. உங்களுக்கு யாருக்காச்சும் வேணும்னா வந்து கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. உங்களுக்கு அந்த பிள்ளையார் மனை பார்க்கணும் அப்படின்னா கூட அந்த ஷார்ட்ஸ் கூட இருக்கு. அதில கூட பாருங்க. நான் வச்சுக்கிற மாரியே தான் இருக்கும் அந்த பிள்ளையார் மனை. சரி நம்மகிட்ட இல்லாத பொருளா இருந்தா சரி நம்ம வச்சுக்கலாம். ஏற்கனவே நம்மகிட்ட தான் வந்து பிள்ளையார் ஸ்டாண்டு இருக்கு. எதுக்கு ஏற்கனவே நிறையா வந்து பூஜை பாத்திரமே நிறையா இருக்கு. சரி என் தங்கச்சிக்கிட்ட குடுக்கலான்னு பார்த்தோன்னா, அவளுமே வந்து அந்த பிள்ளையார் மனை வச்சிருக்கா. அதுக்காக தான் நான் வந்து சொல்றேன். உங்களுக்கு யாருக்காச்சும் வேணும்னா கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. பூஜை பண்ற வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு மதியானத்துக்கு மேல வந்து sabarimala க்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை போறாங்கன்னா, வெள்ளிக்கிழமை துணியெல்லாம் வந்து அலசி போட்டு காய வைக்கலாம் அப்படின்றதுக்காக. சரி மழை பெய்யிற மாரி இருக்கு. சரி இன்னைக்கு வந்து கொஞ்சம் வெயில் வந்து காயுதுன்றதால சரி காய போடலாம் அப்படின்றதுக்காக எடுத்து வச்சிட்டுருக்கேன். எனக்கு வந்து sabarimala க்கு போறதா இருக்கட்டும், விரதம் இருக்க எல்லாமே வந்து அந்த அளவுக்கு தெரியாது. ஏன்னா எங்க அப்பாலாம் வந்து போனது கிடையாது. இவங்க தான் இங்க வந்த பிறகு இப்ப தான் 2வது வருஷன்றதுனால அந்த அளவுக்கு இப்படிதான் இருக்கணும், அப்படிதான் இருக்கணும் அதெல்லாம் தெரியாது. ஒரு சிலதெல்லாம் கேட்டு கேட்டு தான் செய்வேன். போன வருஷமே எங்க நாத்தனார் கிட்ட ஒரு சிலதெல்லாம் ஃபோன் பண்ணி கேட்டு கேட்டு தான் செஞ்சிருந்தேன். இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா, ஏதோ ஒரு சிலதெல்லாம் ஞாபகம் வச்சிருந்து அதெல்லாம் வந்து செஞ்சிருந்தேன். இது மறுநாள் வந்து மறுநாள் கிடையாது, ஞாயிற்றுக்கிழமை காலையில வந்து ஃபர்ஸ்ட்டு சாமி அழைக்கிறது நம்ம வீட்ல தான்றதுனால, சாமி வந்து கொஞ்சம் வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் சாமி அழைக்க போற டைம் தான் ஒரு சில சாமிலாம் வந்திருந்தாங்க. எப்பயுமே சாமிலாம் அழைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா, இந்த மாரி பாத பூஜை பண்ணி தானே அழைக்கணும். அந்த மாரி பாத பூஜை பண்றதுக்காக பாத பூஜை வந்து யாருமே இந்த டைம் வந்து வீட்டுக்கு கூப்பிடல. நான் வந்து எல்லார்கிட்டயும் சொல்லி கஷ்டப்படுத்த வேணான்னு சொல்லிட்டு, நானே எங்க ஓரவத்தி மட்டும் தான் பாத பூஜை பண்ணிட்டுருந்தோம். அது மாரி அம்மா வீட்லருந்து வர சொல்லல. அம்மாவுக்கும் உடம்பு சரியில்ல, அப்பாவுக்கும் உடம்பு சரியில்ல அப்படின்றதால சொல்லல. ஃபர்ஸ்ட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்ததே அவங்களுக்கு தெரியாது. சாமிலாம் உள்ள வந்துட்டாங்க. உள்ள வந்த உடனே ஃபர்ஸ்ட்டு வந்து அஸ்வின் வந்து பாத பூஜை பண்றா. இங்க எங்க ஊர் வழக்கப்படி எங்க ஊர் வழக்கப்படியா எல்லார் ஊர்லயும் இப்படிதான் என்னான்னு தெரியல. எல்லா வருஷமே போறப்ப பார்த்தீங்கன்னா, பாத பூஜை பண்ணிட்டு போவாங்க இல்லையா? அந்த மாதிரி எங்க ஓரவத்திக்கு, அதுக்கப்புறம் எங்களுக்கு எல்லாமே அஸ்வின் வந்து பண்ணிட்டு இருந்தான். இந்த மாதிரி பாத பூஜை பண்றது ஃபர்ஸ்ட் டைம் போறப்ப தான் பண்ணுவாங்க போல இருக்கு. அதுக்கப்புறம் பண்ண மாட்டாங்கன்னு நினைச்சேன். இந்த டைமும் வந்து எல்லா வருஷமே இந்த மாதிரி கோயிலுக்கு போறப்ப அப்பா, அம்மாவுக்கு இந்த மாதிரி பாத பூஜை பண்ணிட்டு தான் போகணுமா, அந்த மாதிரி முறை இருக்குன்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அதெல்லாம் முடிச்சுட்டு ஃபர்ஸ்ட்டு அஸ்வினுக்கு தான் வந்து சாமியை வந்து அழைச்சிட்டு போறதுனால அதை வந்து ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு காலையிலே வந்து சமையல் வேலைலாம் முடிஞ்சுது. இன்னும் சப்பாத்தி மட்டும் தான் போட்டு எடுக்கல. மீதி வேலைலாம் முடிஞ்சுது. காலையிலே சாதம், சாம்பார், பொரியல் எல்லாமே வந்து செஞ்சு வச்சுட்டேன். சாமி அழைக்க வரும்போது சக்கரை பொங்கலும் கடல வந்து செஞ்சு வைக்கணுமா? அப்பயும் நான் இவர்கிட்ட கேட்குறேன். எனக்கு 2வது வருஷம் அந்த அளவுக்கு தெரியல. ஃபர்ஸ்ட் வருஷம்ன்றதால போன வருஷம் செஞ்சு வச்சேன். அதெல்லாம் செஞ்சேன். இந்த டைம் அதெல்லாம் செய்ய தேவையில்ல. பானகம் மட்டும் இருந்தா மட்டும் போதும்னு சொல்லிட்டாரு. சாமிலாம் உள்ள வந்து விளக்குலாம் ஏத்திட்டு, எங்க சக்கரை பொங்கல் எங்க? கடல எங்கன்றாங்க. எனக்கு ஒண்ணுமே என்ன சொல்றதுன்னே எனக்கு தெரியல. செய்யலையே, பானகம் மட்டும் தான் இவர் சொன்னாரு அப்படின்றேன். அதுக்கப்புறம் எல்லா வருஷமுமே சக்கரை பொங்கல் இது கடலெல்லாம் ரெடி பண்ணி வைக்கணும் அப்படின்னோடனே, சரி சாப்பாடுலாம் செஞ்சு வச்சுட்டேன் இல்லையா? அதுக்கப்புறம் இலை போட்டு சாதம், சாம்பார்லாம் போட்டு வந்து படைச்சிருந்தாங்க. இதுக்கப்புறம் எல்லா வருஷமுமே கண்டிப்பா வந்து சக்கரை பொங்கல் வந்து செய்யணும்னு வந்து நினச்சிட்டு இருக்கேன். இது ஃபர்ஸ்ட் டைம் இதான் எனக்கு சரியா தெரியலன்றதுனால. அதுக்கப்புறம் அஸ்வின் வந்து சாமி அழைச்சிட்டு போய் வெளியே விட்டாச்சு. அதுக்கப்புறம் இவரை வந்து அழைச்சாங்க. வீடியோ எடுக்க சொல்லி அஜிக்கிட்ட வந்து ஃபோன் கொடுத்தோம். அஜி வந்து எப்படி வீடியோ எடுத்தானா, எல்லாருக்கும் கால் மட்டும் எடுத்திருந்தான். முகம் எடுக்கல, தலை எடுக்கல. இது மாதிரி தான் எடுத்து வச்சிருந்தான். அதுக்கப்புறம் எங்கள் ஓரவத்தி பையன் வந்த பிறகு அவனை எடுக்க சொன்னதால, ஏதோ வந்து முகம் தெரியிற மாதிரி எடுத்திருக்கான். அவனுக்கும் அந்த வீடியோ எடுக்கிறதுக்கும் அஜி வந்து பார்த்தீங்கன்னா, வேற ஏதாவது செய்ய சொன்னா கூட செய்வான். ஆனா அந்த வீடியோ எடுக்கிற வேலைக்கு மட்டும் வீடியோ எடுக்கணுமா, நான் எடுக்கவே மாட்டேன், நான் வரவே மாட்டேன்னு சொல்லிடுவான். வீட்டுக்குள்ளேயே அந்த மாதிரி தான் செய்வான். அதுவும் வெளியில போனா சுத்தமா வந்து எதுவுமே வந்து செய்ய மாட்டான். சாமியை வந்து நல்லபடியா அழைச்சிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து சாமி அழைக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் வந்து நீங்க பேக் பண்ணி வச்சுருங்க. ஏன்னா வந்து நான் இங்க சமையல் வேலை வந்து செஞ்சுட்டு இருப்பேன். அது எடுத்து வச்சியா, இது எடுத்து வச்சியான்னு போன டைமே என்னை போட்டு டார்ச்சர் பண்ணிட்டாங்க. அதனால இந்த டைம் உங்களுக்கு என்ன தேவையோ அதெல்லாம் வந்து எடுத்து வச்சுட்டு போயிடுங்க. சாப்பாடு மட்டும் நான் சாப்பாட்டு பேக் வந்து எடுத்து வச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது மாதிரி போன உடனே நம்ம ஃபர்ஸ்ட்டு அஸ்ஸுக்கு தான் வந்து முடி கட்டுறாங்கன்றதால சாமியை அழைச்சிட்டு போன உடனே பார்த்தீங்கன்னா, நானுமே வந்து போயிட்டேன் முன்னாடியே. போன டைம் என்ன பண்ணேன்னா, நிறைய பேர் ஃபர்ஸ்ட் டைம்ன்றதுனால நிறைய பேர் வீட்டுக்கு வந்திருப்பாங்க இல்லையா? அவங்களுக்கு வந்து காலை டிஃபன் செஞ்சுக்கிட்டு, லஞ்சுக்கு வந்து வடை பாயசத்தோட செஞ்சுக்கிட்டு, அதெல்லாம் செஞ்சுட்டே இருந்ததால, கோவிலுக்கு போயிட்டு முடி கட்டிட்டு வீட்டுக்கு வந்து செய்யறதுக்கே டைம் ஆகிப்போச்சு. எங்களுக்காக வந்து வேன் வந்து ரொம்ப நேரம் நின்னு இருந்தது. வந்துட்டீங்களா? வந்துட்டீங்களா? நான் பேக் எடுத்துகிட்டு போய் சாப்பாடு எடுத்துகிட்டு போய் கொடுக்கறதுக்கு ரொம்ப டைம் ஆயிடுச்சு. அதனால இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா, 2 மணிலேருந்து நான் தூங்கலை. என்னக்கா 2 மணி வரைக்கும் தூங்கலையா அப்படிலாம் நினைக்காதீங்க. 2 மணிலேருந்து எனக்கு தூக்கம் வரல. புளி சாப்பாடு வந்து செய்யணும், அதுக்கப்புறம் சப்பாத்தி செய்யணும், தக்காளி தொக்கு செய்யணும், அதுக்கப்புறம் இங்கே படைக்கிறதுக்கு சாதம், சாம்பார், தொட்டுக்கு இதெல்லாம் வந்து செய்யணும். கரெக்டான டைமுக்கு வந்து செஞ்சு முடிச்சிருவோமா அப்படின்ட்டு இந்த மாதிரி இதுலேயே எனக்கு தூக்கமே வரல. 2 மணி ஆச்சு. 3 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு அதுக்கப்புறம் வாசல் தெளித்து கோலம்லாம் போட்டுட்டு, அதுக்கப்புறம் காலையிலேயே வந்து சாப்பாடுலாம் வந்து செஞ்சு முடிச்சதால தான் சீக்கிரமா வந்து கோவில்ல தான் இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா, நான் ரொம்ப நேரம் வந்து கோவில்ல இருந்தேன். நாங்க தான் ஃபர்ஸ்ட்டு போய் முடியும் வந்து கட்டுனோம். சாப்பாடுலாம் செய்றதுக்கு எங்க ஓரவத்தி கூட்டா கண்டிப்பா வந்திருப்பாங்க. ஆனா அந்த சப்பாத்தி வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப அதிகமாலாம் கிடையாது. ஒரு 12, 15 சப்பாத்தி. அதுக்கப்புறம் புளி சாப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப வேணாம். போன டைமே எடுத்துட்டு போய் வீட்ல எடுத்துன்னு வந்து கொட்டுனாங்கன்றதுனால, ரொம்ப அதிகமா வேணாம். ஒரு 3 பார்சல், 4 பார்சல் மட்டும் போதுன்ட்டாங்க. அதனால ரொம்ப அதிகம் கிடையாதுன்றதுனால, நானே தான் எல்லாம் வந்து செஞ்சுக்கிட்டேன். நான் நல்லபடியா வந்து கோவிலுக்குமே வந்து போயிட்டு வந்துட்டாங்க. இந்த வீடியோ எடுத்த அன்னைக்கே மைக் எடுத்துட்டு வா, நான் பேசி வந்து போட்டுட்டு கோயிலுக்கு போறேன்னு வந்து சொல்லியிருந்தாரு. நான் தான் இருக்கிற வேலையில என்னால வந்து பேச முடியாது, பொறுமையா போட்டுக்கலான்னு சொல்லிட்டு, அது இவ்ளோ லேட் ஆகும்னு எனக்கும் தெரியல. அப்படிதான் அன்னைக்கு வந்து போச்சு. இதோட இந்த விலாக முடிச்சுக்கிறேன். இன்னைக்கு நம்ம ஃபேமிலில மகேஸ்வரியோட சன் கமலேஸ்வரனுக்கு வந்து பிறந்த நாள் இன்னைக்கு. இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்ப்பா. எப்போ ரொம்ப சந்தோஷமா ஹாப்பியா இருக்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ தான் என்ன சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.